Hi friends, welcome to my channel. Flipkartல் ஒரு பொருளை order போட்டிருந்தேன். அது எப்படி cancel பண்ண தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசியாக கண்டுபிடிச்சி cancel பண்ணிவிட்டேன். அது யாராச்சும் தெரியாமல் இருக்கலாம், அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நீங்களும் order போட்டிருக்கீங்க, அதை cancel பண்ண முடியலைன்னா இந்த வீடியோ பார்த்து நீங்கள் cancel பண்ணிக்கலாம். அது எப்படின்னு சொல்கிறேன். மொதல் க்ரோமில் போய் flipcard open பண்ணுங்கள். சப்போஸ் இல்லை நீங்கள் Flipkartடே ஆப் வச்சுருந்தீங்கன்னா அதுக்குள்ளே போய்க்கோங்க. அதுக்குள்ளே போனீங்கன்னா உங்கள் பேர் போட்டு ஒரு ஐக்கான் போட்டிருக்கோம், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஏகப்பட்ட டீட்டெயில்ஸ் வரும். அதில் ஆர்டர்ஸ்ன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் என்னென்ன பொருள் order போட்டிருக்கீங்களோ அது எல்லாமே டீட்டெயில்ஸாக வரும். அது எந்த பொருள் நம்ம cancel பண்ணுமோ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து என்னைக்கு டெலிவரி ஆகும் எல்லா டீட்டெயில்ஸ் போட்டிருக்கோம். அதோட ரேட் என்ன, என்ன பணம் கட்டணும், எல்லா டீட்டெயில்ஸ் இருக்கும். ஆனால் கேன்சல்ங்கிறத ஆப்ஷனே காட்டாது. அதுக்கு என்ன செய்யணும்னா ஹெல்ப்புன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹெல்ப்புங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் இப்படி தான் வரும். அதில் வந்து cancel order, schedule delivery, chat with அஸ்ன்னு போட்டிருக்கு. நீங்கள் வந்து cancel ஆர்டருங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே கன்ஃபார்மாக நீங்கள் cancel பண்ணுறீங்களான்னு கேட்கும். அதுக்கு cancel ஆர்டருங்கிறத திருப்பி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே எதுக்காக இந்த பொருளை வந்து cancel பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும். அதில் வந்து அவங்களே டீட்டெயில்ஸ் போட்டிருப்பாங்க. அதாவது ரிவ்யூஸ் பார்த்து எனக்கு பிடிக்கல, காண்டாக்ட் வந்து மாறிடுச்சு, இல்லை பேமெண்ட் ஆப்ஷனை நான் மாற்றணும், இல்லை டெலிவரி டைமை மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக எழுதியிருப்பாங்க. இதில் ஏதாவது ஒன்று வந்து கிளிக் பண்ணுங்கள். நான் வந்து ஃபஸ்ட் ஒன்று இருக்கிறத கிளிக் பண்ணிக்கேன். அதாவது ரேட்டிங்ஸு ரிவ்யூஸ் பார்த்து எனக்கு பிடிக்கல, அதனால் அதை cancel பண்ணுறேன்னு சொல்லி ஆப்ஷனை கிளிக் பண்ணியிருக்கேன். கிளிக் பண்ண உடனே கீழே வந்து கமெண்ட்ஸ்னு கேட்கும். அதில் கட்டாயமாக உங்கள் கமெண்ட்ஸ் ஏதாவது ஒன்று ஷேர் பண்ணணும். எதுவும் தெரியல சாரின்னு கூட டைப் அடிக்கலாம். இப்போ நான் வந்து சாரின்னு மட்டும் தான் டைப் அடிக்க போகிறேன். சாரிங்கிறத டைப் அடிச்சுட்டு சப்மிட் ரிக்வஸ்ட்டு கொடுத்தோம்னா நம்ம order வந்து cancel ஆயிரும். அதுவே க்ரீன் கலர் டிக் காட்டி நம்ம காட்டிடும். அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக cancel ஆயிடுச்சான்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். நீங்களும் Flipkartல் ஏதாவது ஒரு பொருளை order போட்டிருக்கீங்க, அதை cancel பண்ண தெரியலைன்னு சொல்லி தவிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதேனும் டவுட் இருந்தால் என்கிட்ட கேட்கலாம், நிச்சயமாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணுவேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்காக டாப்பிக்கோட உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வேல். Thank you.